இங்க வர
ஹாய், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சேலம் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக சாலை பாதுகாப்பு மற்றும் உடல் பாதுகாப்பு, உணவு முறை போன்ற பலவற்றின் பாதுகாப்பை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக சோனா காலேஜ் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. அதாவது நமது சேலம் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டில் ஜிஹெச்சில் காம்பவுண்டில் வந்து பெயிண்டிங், அதாவது போக்குவரத்தில் போக்குள்ள வரக்குள்ள பார்க்க பார்க்கக்குள்ள விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக மாணவர்கள் மூலமாக நிறைய ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க திருமதி நித்யா அவர்கள் சோனா காலேஜ்லேருந்து ஒரு சின்ன ஹிண்ட்ஸ் கொடுப்பாங்க.
வணக்கம். நாங்கள் வந்து சோனா காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி அதோட Road Safety and Traffic Management Club ரெண்டு பேரும் இணைஞ்சு மார்க்கம்ன்ற என்ஜிஓட சேர்ந்து இந்த ஒரு நோபல் இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கோம். இங்கே என்னன்னா, ஜிஹெச்சோட வால் ரொம்ப டேமேஜ் ஆகி ரொம்ப ஏன்னா அவங்க ஏற்கனவே ஒரு ஈவெண்ட் இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணியிருந்தாங்க. அதை நம்ம வந்து தொடர்ந்து பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த வால்ஸ் எல்லாமே க்ளீன் பண்ணி சோஷியல் தீம்ஸ், அதாவது child abuse, health care, road safety, அந்த மாதிரியான சோஷியல் தீம் சம்மந்தமான பிக்சர்ஸை வந்து வாலில் ஸ்டூடெண்ட்ஸை வச்சு பண்ணியிருக்கோம். இதுக்கான இன்னும் மானிட்டரி பெனிஃபிட் எல்லாமே ஒரு ஸ்பான்சர்ஸாக ரைஸ் பண்ணியிருந்தோம். ஆல்மோஸ்ட் ஒரு ஐம்பது வால் இதில் வந்தது. ஐம்பது வால்லையும் பார்த்தீங்கன்னா சோஷியல் மெசேஜஸ் எல்லாமே பசங்களை வச்சு, ஸ்டூடெண்ட்ஸை வச்சு, அந்தந்த நிறுவனத்தோட you know ஊழியர்களை வச்சு நம்ம வந்து இதை பெயிண்ட் பண்ணியிருக்கோம். இது ரொம்ப பெருமையாக இருக்குது. சேலம்க்கு நம்ம ஏதோ சின்ன விஷயம் பண்ணன்றது ரொம்ப ரொம்ப பெரும் பெருமையாக இருக்குது. இதில் நிறைய அசோசியேஷன்ஸ் எல்லாமே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. I want thank all the sponsors, students and the association for this great initiative.
bro, எல்லாமே paint dilute பண்ணி அடிங்க, அப்படியே அடிக்காதீங்க. கொஞ்சம் water mix பண்ணிக்கோங்க.
Thank you so much.
Dadagapatti எஸ்ஐ அவர்கள், கார்பரேஷன் எஸ்ஐ அவர்கள் ஒரு சின்ன ஹிண்ட் கொடுப்பாரு சாலை பாதுகாப்பு பற்றி.
Sir, ஃப்ரண்ட்ல யாரும் பைக்ஸ் பார்க் பண்ண வேணாம், லாஸ்ட் போயிடுங்க, லாஸ்ட் போயிடுங்க பைக்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த மாதிரி சோசியல் ஆக்டிவிட்டீஸில் செய்கிறதுங்கிறது,
கொஞ்சம் சவுண்டாங்க
சேலம் மாநகராட்சி சுகாதார ஆய்வாளர் சித்தேஸ்வரன் பேசுகிறேன். இது போன்ற பொதுமக்களின் நலனுக்காக ஒரு இடத்த தூய்மைப்படுத்துறது மட்டும் இல்லாமல் தூய்மைப்படுத்தின இடத்த வந்து ஒரு அழகுபடுத்துறதுங்கிறது ஒரு பெரிய
ஹரி கிஷன் இங்க வர சொல்லு. அட்டானஸ் கிட்ட கிஷன் கிஷன்.
கிஷன் ராஜ்,
விஷயம். இந்த விஷயத்தை வந்து ஒரு என்ஜிஓ வந்து மே மேற்கொண்டு பொதுமக்களும் மற்றும் மாணவர் மாணவிகளினுடைய நல்ல ஒத்துழைப்போட இந்த இணைய பணி.
கிஷன் ராஜ் கைஸ், மறுபடியும் சொல்றேன்.
நம்ம அஹ், நிறைய அஹ், விஷயங்கள் வந்து அப்பப்ப அன்றாட வாழ்க்கையில செஞ்சுட்டே இருப்போம். அப்பெல்லாம் யாராவது நமக்கு உதவி செய்ய மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துட்டே இருக்கும்போது கடவுளா பார்த்து யாராவது ஒருத்தர் அனுப்புவாரு. அந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய நிறைய சேவைகள்ல நமக்கு உதவியா இருக்கக்கூடிய சித்தேஸ்வரன் சார் வந்து அஹ், கௌரவப்படுத்துமாறு எங்கள் அண்ணன் பிபிஆர் அண்ணனை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சார்.
நல்லா கை தட்டணும் எல்லாரும்.
வாலண்டியர்ஸ் ரொம்ப அதிகங்க இப்போ இந்த பொது விழிப்புணர்வுக்காக.
I request Vignesh to honor Tolkapian sir for his support right from this, you know, ideation. Tolkapian sir, thank you so very much. You just, you know, step down to the action. ரொம்ப நன்றிங்க sir. And Tolkapian sir and the entire team actually. Thank you so very much.
அதாவது தொல்காப்பியம் எங்க இருந்தாலுமே ஆட்கள் கூட இருப்பாங்க பொது சேவைக்கு. நிறைய காலேஜஸ்ல இருந்து பாருங்க, compound wall
Sir, uh, thank you so very much on behalf of Sona College of Technology and Road Safety Club. We thank the entire team from Amma Pets, not only for giving food, it is for your presence.
பெயிண்டிங்காக
இவ்வளவு காலையில நீங்க வந்து எங்களுக்கு மோட்டிவேட் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க sir. Thank you so very much. உங்க நீங்க வந்ததுனால வந்து நிறைய பண்ணணும், ஏன்னா சப்போர்ட் உங்களுக்கு இருக்குன்ற நம்பிக்கை இருக்கு.
பெயிண்டிங் பண்றாங்க பாருங்க.
Very much for your presence, sir.
நிறைய கிளப்ஸ் வந்திருக்காங்க.
ரொம்ப தீவிரமா இறங்கிட்ட மாதிரி இருக்கு.
விக்ரம் சார் முக்கியமா நல்லா ஆர்கனைஸ் பண்றாரு. அருமையான பெயிண்டிங். சார் உங்க பேரு?
சத்யா.
ஆ, எங்க இருந்து வந்து?
சத்யா. விக்ரமோட கசன் நான்.
Your from
யூஎஸ்ல வரோம். யூஎஸ்ல வரோம்.
யூஎஸ். பாருங்க, யூஎஸ்ல இருந்து வந்து விழிப்புணர்வு.
சேலம் தான், சேலம், சேலம் வாசிதான்.
சேலம் மாலா. எஸ், நிறைய ஸ்பான்சர்ஷிப்புங்க. பெயிண்டிங் பெயிண்டிங் பாருங்க பண்றாங்க ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ். பொது விழிப்புணர்வுக்காக பெயிண்டிங். இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ். பூவிலி. அதாவது எங்கே பார்த்தாலுமே பொது சுவர்களில், அரசாங்கத்துக்கு சம்பந்தப்பட்ட பொது சுவர்களில் நினைச்சா அரசியல் போஸ்டர்கள், அப்புறம் அமைப்பு போஸ்டர்கள், இந்த மாதிரி ஒட்டி எல்லாமே வந்து அசிங்கப்படுத்திடுறாங்க. ஆனால் இங்கே பாருங்க, அழகாக பெயிண்டிங் பண்ணி பொதுமக்களுக்கு நல்ல நல்ல பழக்கங்களை விழிப்புணர்வுக்காக பெயிண்டிங் பண்ணுறாங்க. ரொம்ப பாராட்டத்தக்க விஷயங்க, ரொம்ப நல்ல விஷயம். அந்தந்த ஊரில் இதை பண்ணாவே நிறைய மாற்றங்கள் நடக்கும் பொதுமக்களுக்கு. பார்ப்போம். பாய்.